அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆற்றல் எல்லாம் கொண்டவனான் அருள்மழையிலும் பொழிபவனா, மாற்றம் எல்லாம் செய்பவனான், நல்ல வான் புகழ் தந்து காப்பவனா. காற்றும் மழையும் கதிரவனும், காற்றும் மழையும் கதிரவனும், ஆற்றல் பணிகள் எல்லாம் அவன் செயலாம். அந்த வல்லோன் இறைவனை நாம் வணங்கிடுவோம், அவன் வழி மார்கனை இதில் உணர்ந்திடுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. பார்க்கும் பார்வை அவனாகும், அந்த பார்வைக்கு ஒளியே அவனாகும். தீர்ப்பு நாளில் வலிமையாகும் அவன் தீர்ப்பே நமக்கு கதியாகும். கேட்கும் கடமை நம்மிடத்தில், கேட்கும் கடமை நம்மிடத்தில், கேட்கும் உரிமையோ அவனிடத்தில். அந்த தூயோன் ரகுமானை தொழுதிடுவோம், அவன் திருக்குர்ஆன் வழியில் நடந்திடுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக அருமையாக பாடிய இஸ்மாயில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ولك الشكر يا الله. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ارزقني وارزقنا حج بيتك الحرام وزيارة روضك سيدنا محمد صلى الله عليه وسلم كرات مرات مرارا وتكرارا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربهنا صغارا يا ارحم الراحمين. اللهم طول حياتهم وحياتنا بالأعمال الصالحة مع الصحة والسلامة والسكينة والعافية والعفو يا رب العالمين. اللهم بلغ سلامي سلامنا إلى النبي صلى الله عليه وسلم. اللهم وفقني وفقنا اتباع سنة النبي صلى الله عليه وسلم مع الإخلاص والتقوى بعقيدة أهل السنة والجماعة يا رب العالمين، بعقيدة أهل السنة والجماعة يا أرحم الراحمين، بعقيدة أهل والجماعة يا حكم الحاكمين. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த இரவு புனிதமான இரவாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இரவில் நின்று உன்னிடத்தில் கையேந்தி எல்லா தவறுகளையும் குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், உன் அன்பையும் உன் நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்ற வலியுல்லாக்கள் முன்பாக நின்றானே, நாங்கள் இவர்களுக்கு முன்பாக இருந்து எத்தனை அமல்கள் செய்தோமோ அதில் எதெல்லாம் உனக்கு பிரியமானதாக இருந்தது அதையெல்லாம் கபூல் செய்வாயாக. அதன் பொருட்டால் எங்கள் வாழ்க்கையில எல்லா நலவையும் எல்லா ஹைரையும் பரக்காத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே நாதாவே, எங்கள் எல்லா தவறுகளையும் பிழைகளையும் பொறுத்து எங்களுடைய தேவைகள் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், இங்கு யா அல்லாஹ் நாங்கள் எத்தனை அமல்கள் செய்தோமோ அத்தனையும் கபூல் செய்வாயாக. யார் யாரெல்லாம் என்னென்ன வகைகளில் எல்லாம் வழிகளில் எல்லாம் தபருக்கும் உதவியும் உபகாரம் செய்தார்களோ அத்தனை நியத்துகளையும் அந்த மக்களையும் யா அல்லாஹ் கொள்வாயாக. இன்னும் யா அல்லாஹ் இது போன்ற அமல்களை இங்கு யா அல்லாஹ் பல வருடங்கள் கியாமத்து பதியெங்கும் தடைகளும் தடங்களும் இல்லாமல் எங்களை கொண்டு ஹயாத்தாக்க நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் சந்திக்கும் பாக்கியத்தை தருவாயாக. வலிகள் கோமான் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே ஹிந்த் ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. அஸ்ஹாபுல் கஹ்ஃப் யா அல்லாஹ் ரிதுவானுல்லாஹி தஆலா அன்ஹும் அவர்களையும் ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் வலியுல்லாக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்து உன்னிடத்தில் இந்த அந்தஸ்தை பெற்றார்களோ அந்த அந்தஸ்தை பெறக்கூடிய பாக்கியம் நிறைந்த தொழுகையை நாங்கள் தொழ தௌஃபீக் செய்வாயாக. தொழுகையை விட்டு நாங்கள் உண்மையிலேயே யா அல்லாஹ் ரொம்ப தூரமாக இருக்கிறோம் என்பதை நீ நன்கு அறிவாய் ரஹ்மானே. எங்கள் எல்லோரும் உள்ளத்தின் தொழுகையை பற்றி உண்டான அச்சத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ் ஐங்கால தொழுகையை தவறா தொழும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் நஃபிலான இபாதத்தின் மூலமாகத்தான் ரஹ்மானே உன் நெருக்கத்தை யா அல்லாஹ் இந்த வலியுல்லாக்கள் எல்லாம் பெற்றார்கள் ரஹ்மானே. அவரை நேசிக்கின்ற நாங்கள், அவர்களை மதிக்கின்ற நாங்கள் யா அல்லாஹ் அவர்கள் செய்த அமலை பின்பற்றும் தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்கள் வாழ்கின்ற காலகட்டங்களில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததாக வரலாறு கூறவில்லை ரஹ்மானே. நாங்களும் யா அல்லாஹ் அனைத்து விதமான தவறுகள் தீயவைகளை விட்டும் ஒதுங்கி பதுங்கி வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களால் மக்களுக்கு நிம்மதி கிடைக்க, சந்தோஷம் கிடைக்க, மகிழ்ச்சி கிடைக்க நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மான் யார் யார் என்று பெயரை வைத்திருக்கிறார் ரஹ்மான் அந்த மக்களுக்கெல்லாம் எல்லா வகையிலும் இரு உலக பாக்கியத்தின் தௌஃபீக்கை நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் குடும்பத்தையும் உம்ரா நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் பலமுறை பலமுறை உன் ஹபீப் எங்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்பாக நின்று சரணாகதி அடைந்து சலாம் சொல்லும் பாக்கியத்தை தருவாயாக. சலாம் சொல்லி சலாத்திற்கு பதில விளங்கக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களின் தாய்மார்களை கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே எங்கள் தாய்மார்களை எல்லா நிலையிலும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்கள் உடலிலும் யா அல்லாஹ் உள்ளத்தாலும் யா அல்லாஹ் பலகீனமானவர் ரஹ்மானே உன் வலியை நேசித்து யா அல்லாஹ் இங்கே வந்திருக்கிறார் ரஹ்மான். அந்த மக்களின் தேவைகளை அந்த தாய்மார் எண்ணத்தை நான் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்களை எல்லாம் வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மான் எங்கள் மனைவிமார் நாங்கள் நேசித்து வாழ நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் நீ சொன்னது போல மனைவிமார்களோட சுவனம் செல்ல நீ தௌஃபீக் செய்வாயாக. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ் இந்த இடத்தை யா அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக நீ ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ் வருங்காலத்தில் யா அல்லாஹ் ரஹ்மானே மிக விமரிசையாக சுன்னத்துல் ஜமாஅத்தின் கொள்கைக்கு உட்பட்டும் ஷரியத்திற்கு கட்டுப்பட்டும் யா அல்லாஹ் இந்த இடத்திலே விமரிசையாக அமல்கள் நடைபெற நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ஓதப்பட்ட புர்தா ஷரீஃப் ஸலவாத்து நாரியாவெல்லாம் கபூல் செய்து கொள்வாயாக. உனது ஹபீப் எங்கள் உயிரினும் மேலான உயிருக்கு உயிரான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதியது அத்தனை மௌலிதர்களையும் கபூல் செய்வாயாக.
யா அல்லாஹ், உடல் ஆஃபியத்தை தருவாயாக. மருத்துவமனையின் வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பாயாக. மருத்துவமனையின் வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக. மருத்துவமனையின் செலவுகளிலிருந்து பாதுகாத்தல்வாயாக. சொல்லனா துயரத்தை தரக்கூடிய எத்துணை வியாதிகள் இருக்கிறதோ அத்தனை வியாதிகளிலிருந்து எங்கள் எல்லோரையும் நீங்கள் மனைவிமார்கள் உங்கள் சந்ததிகளையும் யா அல்லாஹ் காப்பாற்றி அருள் செய்வாயாக. எத்தனை பேர்கள் எங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் மருத்துவமனையில் நோயினால் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் பரிபூர்ண ஷிஃபாவையும் ஆஃபியத்தையும் கொடுத்து அதை இல்லத்திற்கு அனுப்பி வைப்பாயாக. எங்களை விட்டு முன் சென்ற மக்களுக்கு கபரை நீ பிரகாசமாக்கி வைப்பாயாக. குறிப்பாக எங்களை விட்டு எங்கள் பெற்றோர்கள் யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் முந்தி விட்டார்களோ இந்த பெற்றோர்கள் கபரை விசாலமாக்கி வைப்பாயாக. உன் ரஹ்மத்தை இறங்கும் இடமாக அந்த மக்கள் கபரை அதை பிரகாசமாக்கி வைப்பாயாக. அருளாளனை நாங்கள் செய்கின்ற துவா அவர்கள் பார்ப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரஹ்மானே, நாங்கள் வாரத்தில் இருமுறை திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவர்களை ஜியாரத்து செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. அவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும், உணவு பரிமாற வேண்டும் என்று சொன்னார்கள். ரஹ்மானே, அத்துணை காரியங்கள் நாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மான், எங்கள் வாழ்க்கையில் எல்லா நலவையும் ஹைரையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் தருவாயாக. எங்கள் தேவைகளை பூர்த்தியாக்கி தருவாயாக. எங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. எங்கள் ஆண் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் பரக்கத் செய்வாயாக. அப்போது சரியான சாலிகான ஜோடிகளை நியமனம் செய்வாயாக. சாலிகான வாரிசுகளுக்கு பெற்றோர் என்கின்ற அந்தஸ்து வழங்குவாயாக. யா அல்லாஹ், இன்றைக்கு யா அல்லாஹ் ஷரியத்து கேள்விக்குறியாக ஆகிவிட்டது ரஹ்மானே. மார்க்கத்தின் நெறிமுறைகள் யா அல்லாஹ் விளையாட்டாக ஆகிவிட்டது ரஹ்மானே. இந்த தன்மையை நீ மாற்றுவாயாக. இந்த தன்மையை முற்றிலும் மக்களிடத்தில் மாற்றுவாயாக. இரையச்சம் உள்ள ஷரியத்தின் வாழ்க்கை நசீபாக்கி தரும். இறை பக்தி உள்ள ஷரியத்தின் வாழ்க்கையை எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் சந்ததியின் வாழ்க்கையிலும் கியாமத்து வரையும் நடத்தி தருவாயாக. யா அல்லாஹ் கிருபை ரஹ்மான், எங்கள் எல்லோரையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்வாயாக. இந்த வார்த்தைகளை எல்லாம் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் சலாத்தை எங்கள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்பாரிலும் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை நபிமார்கள் வலிமார்கள் யா அல்லாஹ் முன் சென்ற முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் மக்கள் அனைவரும் கபரில் உங்கள் சலாத்தை எடுத்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவன் தர்பாரில் இருந்து சலாத்திற்கு பதிலை இல்மை, கல்வியை, ஞானத்தை, நிரப்பமான ஈமானையும் நிரப்பமான ஈமானையும் தந்து எங்கள் முடிவை நல்ல முடிவாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நனவிலும் கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்திற்கு நீங்கள் எல்லோரையும் கபூல் செய்வாயாக. அதற்கு தகுந்த அமல்களை எங்களிடத்தில் நீ ஹயாத்தாக்குவாயாக. ஷைத்தானியத்தான தோழமையிலிருந்து பாதுகாத்தல்வாயாக. ஷைத்தானியத்தான தன்மையிலிருந்தும் யா அல்லாஹ் எண்ணத்திலிருந்தும் ஊசலாட்டத்திலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து யா அல்லாஹ் நீ யாரை நேசித்தாயோ நீ யாரை பிரியப்பட்டாயோ அந்த நல்ல அடியார்களோடு எங்கள் எல்லோரையும் சேர்த்து அருள் செய்து உயர்தரமான அந்தஸ்தான தௌஃபீக் நசீபாக்குவாயாக. ரப்பனா தக்கப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ونبينا مولانا وشفيعنا وقرة أعيننا وهادينا وشفيعنا ووسيلتنا محمد الأمي وعلى آله وأصحابه أجمعين. آمين آمين آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله سيدنا محمد صل عليه وسلم. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ يا رسول الله صلى الله.
அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர். எல்லா புகழும் இறைவனுக்கு. பார்க்கும் பார்வை அவனாகும், அந்த பார்வைக்கு ஒளியே அவனாகும். தீர்ப்பு நாளில் வலிமையாகும் அவன் தீர்ப்பே நமக்கு கதியாகும். கேட்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய டாக்டர் அல்ஹாஜ் ஹாஜா ஃபாரூக் அவர்கள் சிறந்த ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, அல்லாஹ் பேரிலும் ரசூலுல்லா அவுலியாக்கள் பேரில கவிதைகள் பாடல்கள் எழுதக்கூடிய சிறந்த ஒரு வல்லமை பெற்றவர்கள். அவர்கள் எழுதிய ஒரு அல்லாஹ் தாலாவை புகழ்ந்து எழுதிய ஒரு பாடலை அவர்கள் முன்னிலை இப்பொழுது அந்த பாடலை பாடுகின்றேன். இறையை நாடும் நெஞ்சம் இறையை காண கெஞ்சும், அகவிழி துஞ்சுமா நேசர் அகவிழி துஞ்சுமா. இறையை நாடும் நெஞ்சம் இறையை காண கெஞ்சும், அகவிழி துஞ்சுமா நேசர் அகவிழி துஞ்சுமா நேசர் அகவிழி துஞ்சுமா. வான வீதி வரும் ஒளியை போலவே, ஒளியை போலவே, ஞான ஜோதியாய் கல்பில் வந்த போதிலே, வந்த போதிலே, வானவீதியில் வரும் ஒளியை போலவே, ஒளியை போலவே, ஞானோதியாய் கல்பில் வந்த போதிலே, வந்த போதிலே, நேசமாக நெருங்கிடாமல் இதயம் மகிழுமா, ஆசை தீர பார்த்திடாமல் தேட்டம் தீருமா, நேசமாக நெருங்கிடாமல் இதயம் மகிழுமா, ஆசை தீர பார்த்திடாமல் தேட்டம் தீருமா, அகனை நிலை தாடும் அகமின் நிலை நாடும் இதயம் மாறுமா, நேசர் இதயம் மாறுமா, நேசர் இதயம் மாறுமா. இறையை நாடும் நெஞ்சம் இறையை காண கெஞ்சும் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா. இறைவன் ஜோதியே நினைவு கோடியே, நினைவு கோடியே, இறைவன் ஜோதியே நினைவு கோடியே, நினைவு கோடியே, ஒன்று கூடியே ஞானம் வந்த போதிலே, வந்த போதிலே, சூஃபி ஞானி பாடி ஆடினாலும் மகிழுமா, வான்மதியும் ஒளியை போல வாழ விளையுமா, சூஃபி ஞானி பாடி ஆடினாலும் மகிழுமா, வான்மதியின் ஒளி போல வாழ விளையுமா. அன்பை நினைத்தே ஆடும் ஆன்ம நிலை நாடும், அன்பை நினைத்தே ஆடும் ஆன்மீக நிலையை நாடும், இதயம் மாறுமா, நேசர் இதயம் மாறுமா, நேசர் இதயம் மாறுமா. இறையை நாடும் நெஞ்சம் இறையை காண கெஞ்சும் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா. இறையை நாடும் நெஞ்சம் இறையை காண கெஞ்சும் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா, நேசர் அகவிழி துஞ்சுமா.
அரே தக்பீர்.
பரவாயில்ல, போடுங்க.
சூப்பராக ஹாஜாபாருக் நானா எழுதின பாட்டு வந்து அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குது. ஏதாவது பாட்டு எழுதணும்னா நானாக தான் ஒரு மியூசிக் டைரக்டர். ஆக்சுவலாக மியூசிக்லாம் வாசிப்போம், அதான் பாடினா வெரி சூப்பராக இருந்துச்சு. வெரி நைஸ், வெரி செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. Very happy.